வணக்கம் மக்களே. மும்பை அணியில ரோஹித் சர்மாவுக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய அவமானங்கள், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL 2025 cricket தொடர்ல mumbai indians அணி ஒரு வழியா தங்களோட முதல் வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க. முன்னதா dhoni க்கு முன்னாடியே மும்பைக்கு 5 கோப்பைகளை வென்று கொடுத்த rohit sharma வெற்றிகரமா IPL கேப்டனா சாதனை படைச்சிருக்காரு. அதன் காரணமா இந்தியாவோட கேப்டனாகவும் முன்னேறிய அவரு கடந்த 2 ICC கோப்பைகளை வென்று சாதனையும் படைச்சிருக்காரு. அப்படிப்பட்ட அவரு IPL தொடர்ல சமீபத்திய வருடங்கள்ல பெரிய ரன்கள் குவிக்க தடுமாறி வந்துட்டு இருக்காரு. அவருடைய தலைமையில 2021, 2022, 2023 இந்த வருஷத்துல மும்பை மோசமா விளையாடி வெளியே போனாங்க. அதனால 5 கோப்பைகளை வென்று கொடுத்த கேப்டன் அப்படின்றதையும் மறந்த மும்பை அணி நிர்வாகம் ரோஹித்தை கலற்றி விட்டுட்டு குஜராத் கிட்ட இருந்து பாண்டியாவை வலுக்கட்டாயமா வாங்கி தங்களோட கேப்டனா நியமிச்சுக்கிட்டாங்க. அந்த முடிவுக்கு மும்பை ரசிகர்களே எதிர்ப்பு தெரிவிச்சு பாண்டியாவுக்கு எதிராக கூச்சமும் போட்டாங்க. இன்னொரு புறம் கேப்டன்ஷிப் பொறுப்பு கைக்கு வந்ததோ ரோஹித் சர்மாவை பவுண்டரி எல்லைக்கு போய் ஃபீல்டிங் பண்ண சொல்லி பாண்டியா அவமானப்படுத்தியதும் மும்பை ரசிகர்களை கோபமடைய வச்சது. அதன் காரணமா rohit sharma மும்பையை விட்டு வெளியேறணும் அப்படின்னு நிறைய ரசிகர்களும் ராயுடு போன்ற சில முக்கியமான முன்னாள் வீரர்களும் அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா எதிர்ப்புக்கு மத்தியில பாண்டியா தலைமையில சுமாரா விளையாடிய மும்பை புள்ளி பட்டியல கடைசி இடத்தை பிடிச்சு வெளியே போனாங்க. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவோட தலைமையில 2024 T20 உலக கோப்பையை வெல்ல பாண்டியா உதவியா இருந்தாரு. அதனால அவரை மும்பை அணி கலற்றி விடாம இந்த வருஷமும் தக்க வச்சுக்கிட்டாங்க. அந்த சூழ்நிலை இந்த வருடம் ரோஹித் சர்மாவை முதல் போட்டியில இருந்தே மும்பை அணி நிர்வாகம் இம்பாக்ட் வீரரா பயன்படுத்திட்டு வராங்க. குறிப்பா rohit sharma முழுமையா விளையாட விரும்பினாலும் கூட ஃபிட்டா இல்ல அப்படின்னு கருதக்கூடிய மும்பை அணி நிர்வாகம் அவரை இம்பாக்ட் வீரரா பேட்டிங்ல மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு மீதி நேரத்துல பெஞ்சில உட்கார வச்சு அவமானப்படுத்திட்டு வராங்க. அதோட உச்சகட்டமா கொல்கத்தாவுக்கு எதிரான போட்டியில ரோஹித் சர்மாவை கூல்ட்ரிங்க்ஸ் தூக்க வச்சிருக்காங்க மும்பை அணி நிர்வாகம். அதை ஏற்று பணிவோட கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு போயிருக்காரு நம்ம rohit sharma. அவர்கிட்ட மற்ற மும்பை அணி வீரர்கள் யாரோ போட்டி சம்பந்தமான விஷயங்களை பேசல. அதனால rohit sharma தனியா நின்னுட்டு வந்துட்டாரு. இத பாக்குற ரசிகர்கள் 5 IPL கோப்பைய கேப்டனா நின்று வென்று கொடுத்திருக்க கூடிய ரோஹித் சர்மாவுக்கு மும்பை அணியில அவமானங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதா அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்காங்க. ஏன்னா சமீபத்துல 2 ICC கோப்பைகளை வென்ற rohit sharma இப்போ வெளியே வந்தா கூட பஞ்சாப், டெல்லி போன்ற அணிகள் கேப்டன்ஷிப்பை கொடுத்து வரவேற்க தயாராகவே இருக்காங்க.
இது போக இந்த முறை rohit sharma duck out, 8 run, 13 run இப்படின்னு பேட்டிங்ல பெரிய ரன்கள் குவிக்காம தடுமாறி வந்துட்டு இருக்காரு. அதனால rohit sharma கிட்ட இந்த கொல்கத்தா போட்டியின் முடிவுல மும்பை அணியோட உரிமையாளர் நீதா அம்பானி கொஞ்சம் கோபமா பேசினது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.